ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மஹாளய அமாவாசை என்று கோலம் போடலாமா? அதாவது இது எப்படின்னா, பொதுவாக திவசம், அதாவது வருஷந்தோறும் ஒரு திதி வரும் இறந்தவருக்கு, அந்த திதி பண்ணுவாங்க. அந்த திதி பண்ணும்போது பொதுவாக காலையில் கோலம் போட மாட்டாங்க. ஏன்னா திதி அன்னைக்கு நம்ம பிதிரு வார சொல்லி கோலம் போட மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, கோலம் போடாமல் திதி கொடுப்பாங்க. வாத்தியார் வந்து எல்லா வேலையும் செஞ்சு எல்லா மந்திரங்களும் சொல்லி திதி கொடுத்துருவார். திதி கொடுத்துட்டு அவர் கிளம்பி போன பிறகு நம்ம வீட்டு தெய்வங்களுக்கெல்லாம் பூஜை செய்யலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வீட்டு தெய்வங்களுக்கெல்லாம் பூஜை செய்யலாம். ஆனால் திதி அன்னைக்கு என்ன முக்கியத்துவம்னா, அந்த முன்னோர்கள் பித்திருக்களுக்கு தான் முக்கியத்துவம். அந்த பூஜையை தான் செய்ய வேண்டும். முதலில் அந்த பூஜை செய்து விட்டு தான் நம் வீட்டு தெய்வங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். ஆனால் திதி அன்னைக்கு எல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு அந்த வாத்தியார் அவர் போன பிறகு நாம் எல்லா வேலையும் அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த திதி தர்ப்பணம் அந்த பிண்டத்தெல்லாம் கரைச்சி எல்லா வேலையும் அதுக்குண்டான எல்லா வேலையும் செய்து முடித்த பிறகு அதன் பிறகு நாம் நம்ம தெய்வத்தை வணங்கலாம். வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் போயிட்டார் பார்த்தீங்களா, அப்புறம் சின்ன ஒரு கோலம் போடலாம், தப்பு இல்லை. திதி அன்னைக்கு போட்டுக்கலாம். ஆனால் திதி செய்யும் போது போட்டுக்க மாட்டாங்க. இது பொதுவாக உள்ள வழக்கம். அது போல தான் அமாவாசை. அமாவாசை எப்படின்னா, வீட்டில் வச்சு செய்கிறவர்கள் உண்டு, வெளியிடங்களில் வச்சு செய்கிறவர்கள் உண்டு. இவங்க எல்லாம் அன்னைக்கு கூட அந்த பித்திருக்கள் தான் முக்கியத்துவம். அமாவாசை என்று பித்திருக்கள் பூலோகத்திற்கு வருகிறார்கள் என்று ஒரு ஐதீகம். அதனால் வீட்டுக்கு வருவாங்க நான் கிடையாது, இந்த பூலோகத்துக்கு வருவாங்க. பித்திருலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்தணும். நாம் கொடுக்குற எள்ளும் தண்ணியும் அவர்களுக்கு உணவு. அந்த உணவு அவர்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த உணவை மாற்றி கொடுத்துருவார் பித்திரு தேவதைகள். ஸோ அதனால் அவங்களுக்கு முதல்ல வணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்தி அவர்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நாம் காக்காய்க்கெல்லாம் சாப்பாடு வைப்போம். வச்சு சாப்பிட்ட பிறகு நம்ம என்ன வேணால் செய்யலாம். அன்னைக்கு வேறு நம்ம வீட்டு தெய்வங்களை வணங்கலாமான்னு தாராளமாக வணங்கலாம், பூஜை செய்யலாம், எல்லாம் செய்யலாம். எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கோலம் போடலாம். அது மாதிரி தான் மகாலய அமாவாசை. நாம் பித்ருக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த பூலோகத்தில் மிக மிக அருகில் இருக்கிறார்கள், நமக்கு மிக மிக அருகில் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது மிக முக்கியம். அவர்களை வணங்குவது மிக முக்கியம். அவர்கள் வழிபாடு செய்துவிட்டு அவர்களுக்கு என்ன செய்யணுமோ தர்ப்பணம் செய்யணுமோ செய்துவிட்டு அதன் பிறகு காக்காய்க்கெல்லாம் சாதம் வைக்கணும், வைக்க பசுமாட்டுக்கு கீரெல்லாம் கொடுக்கறதுல தான தர்மம் செய்துவிட்டு அதன் பிறகு நம் வீட்டுக்கு வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு அதாவது படையல் போட்டு கூட சில பேர் வணங்கலாம். அதை எல்லாம் செய்து எல்லா அந்த பித்திரு காரியங்கள் கம்ப்ளீட்டாக பூர்த்தி செய்த பிறகு நம் வீட்டு தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபடலாம். நம்முடைய குல தெய்வத்தை வணங்கி வழிபடுவது மிகவும் சிறப்பு. கண்டிப்பாக வணங்க வேண்டும். இதெல்லாம் மிக சக்தி வாய்ந்த ஒரு தினங்கள். மகாளய அமாவாசை என்பது மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தினம். ஏன்னா அவையெல்லாம் முடித்து விட்ட பிறகு நாம் வாசலில் கோலம் போடலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. கோலம் போடாமல் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதனால் மகாளய அமாவாசை அன்னைக்கு போடலாமா போடக்கூடாதுங்கிற சந்தேகம் வேண்டாம். நம்ம பித்திரு காரியங்கள் முடித்த பிறகு நாம் கோலம் போட்டுக்கலாம் வீட்டுக்கு முன்னாடி. அதில் ஒரு தப்பும் இல்லை. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.